Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு. நட்பின் இயல்பு பேயையும் பிரிய முடியாது.
விலங்கேயும் தம்மோடு உடன் உறைதல் நேவும். கலந்தாரைக் கை விடுதல் ஒல்லா. இலங்கு அருவி தாழ் இழியும் மலை நாட. இன்னாதே பேயோடானும் பிரிவு.
பொருள். விளங்கும் அருவிகள் பாய்ந்து வீழ்கின்ற வளமுடைய மலைநாட்டிற்கு உரியவனே. விலங்கேயானாலும் தம்மோடு உடன் வாழ்தலைக் கொண்டிருக்கும் பழகியவர்களைக் கைவிட்டுப் போவதற்கு இசையாது. ஆதலால் பேயோடென்றாலும் முதலிலே பழகிவிட்டால், பின்னர் பிரிவதென்பது துன்பம் உடையதாகவே இருக்கும்.
பழமொழி. இன்னாதே பேயோடானும் பிரிவு.
கருத்து. நட்புச் செய்வதற்கு முன்னர், தகுதி உடையவரை நாடியே நட்புச் செய்தல் வேண்டும்.
Meaning in brief: before making friends, find someone worthy, and then make friends.